வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான வெண்பூசணி கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது பருப்பெல்லாம் சேர்க்காம வித்தியாசமான சுவையில் செய்திருக்கேங்க. இந்த வெண்பூசணியுடைய பயனை நம்ம பார்த்தோன்னாங்க, உடல் எடையை குறைக்க, கூந்தல் வளர்ச்சிக்கு ஏற்றது, பெண்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக பெண்களுடைய வெள்ளைப்படுதலை சரி செய்யறதுக்கு இந்த வெண்பூசணியை அடிக்கடி உணவுல சேர்த்திக்கிறது நல்லதுங்க. உடல் உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காகட்டும், நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது. அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக வெண்பூசணி மேல் தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்கிற விதை பகுதி நீக்கிட்டு இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ கூட்டுக்கு தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே 10-12 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை வதக்கி விட்டாச்சுங்க. ஓரளவுக்கு சின்ன வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூடவே நறுக்கி வச்சிருக்கிற பூசணிக்காய் சேர்த்துக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாங்க. காய் வேகறக்குங்க ஒரு 200 ml பக்கம் தண்ணி விட்டுருக்குங்க. கூட்டாக செய்யறதுனால ரொம்ப அதிக தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். வெண்பூசணிங்கிறதுனால அதிலே கொஞ்சம் தண்ணி விடுங்க. கூட்டுக்கு அரைக்கங்க. சின்ன சைஸில் அரை மூடி தேங்காய் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு நாட்டு தக்காளி. இப்போ தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பூசணிக்காய் அரை பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இப்போ அரைச்ச விழுது சேர்த்திக்கலாம். அப்போ தான் தக்காளியில் இருக்கிற பச்சை வாடெல்லாம் போய் கூட்டு சரியான பக்குவத்துக்கு வரும். கூட்டு சரியான பக்குவத்துக்கு வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், வெண்பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி தேங்காய் அரைச்சி விட்ட விழுது தேவையான பக்குவத்துக்கு சுண்டி வந்துருச்சுங்க. இந்த பக்குவத்துக்கு இருக்கும்போது தான் சரியாக இருக்கும். விருப்பப்பட்டால் இன்னைக்கு கொஞ்சம் கூட சுண்ட வச்சுக்கலாம். இப்போ கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை கலந்துக்கலாங்க. தேங்காய் அரைச்சி விட்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கோங்க. அதே மாதிரி தண்ணி வந்து முன்னமே வேக சேர்த்து இருந்தனாலங்க தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்துன பிறகு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை கலந்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். இது வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்காகட்டும், வெப்பத்தன்மையால் ஏற்படுற பலவிதமான வியாதிகளை சரி செய்யறதுக்கு இந்த வெண்பூசணி ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான வெண்பூசணி கூட்டு செய்துட்டேங்க. இது வந்து நம்ம வெறும் சாதத்து கூட போட்டு பரட்டி சாப்பிடவும் நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கும் கூட சைடிஷாக வச்சுக்கலாம். இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.